இல்லாத நாடகம் இல்லை, துடுப்பு இல்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை.
இந்த குமர கவுண்டனூர் வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
குமர கவுண்டனூர் மக்கள் நிலை சமம் மாசு. நடுவர் அவர்களே,
நீ முதல்ல பேசு. தொண்டையில போய் வண்டு அடைச்சுக்கிருச்சு. அந்த வண்டை தூக்கி வெளியில விடக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணியை குடு குடிச்சிட்டு பாடட்டும். காப்பியை குடிக்கிறது, தண்ணியை குடிக்கிறது, கோழியை எலும்போடு முழுங்குறது, அப்புறம் எல்லாம் வந்து சிக்கத்தானே செய்யும்.
நடு
பன்னெண்டு பேருக்கு சமைச்சதை ஏழு பேர் முடிச்சிட்டு வந்திருக்கு.
நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க? உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் நடுவர் அவர்களே. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு?
உண்மையிலேங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிக்கர் தண்டா, ஃபேண்டா.
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களிடம் அண்டா
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர்களே,
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு! எதிரணில இருந்து வந்து ரெண்டு பேரும் தாய் தாயின்னு பேசுனாங்கல்ல நடுவர்.
தாய் தாய்னா பேசுனாங்க.
ஆமா, தாய் தாயின்னு பேசுறாங்கல்ல.
தாய் தாயின்னு தான் பேசுனாங்க.
உண்மையிலே தாய் தான் அன்பானவள், தாய் தான் சிறந்தவள். அப்புறம் தாய் முந்தானைய புடிச்சு வீட்லயே கிடக்க வேண்டியதானே. அப்புறம் ஏன் ஒரு இருபத்தஞ்சு வயசு வந்தவன ஒரு ஜாதகத்தையும் போட்டாவையும் தூக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏங்க ரெண்டு பேரும் வந்தாங்க?
நாங்க தான் அலையிறோம்ல. நீ பேசாம இருக்க வேண்டியதானே. நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களை தெருவில் இழுத்து விடுற?
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க அப்படி எட்டி பார்ப்போம்.
ஆமா, உங்க உயரத்துக்கு எட்டி பார்த்துட்டாலும் குப்புற விழுந்துருவேன்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, நாங்க ஒரு குடும்பத்துக்கு தாரங்கிற ஒருத்தி வர்றதுனால தானங்க நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலையா இருக்கும்?
ஆஹா ஓஹோன்னா.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம்.
இருவர் என்பதே நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இல்லை, இனி
இருவர் என்பதே
இல்லை, இனி நாம் ஒருவர் இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
லேசா ஒரு கைதட்டு மட்டும் தட்டுங்க பாப்போம்.
உண்மையிலே ஒரு குடும்பத்துக்கு மனைவி வரும்போது தானங்க குடும்பத்துல மகிழ்ச்சி மனநிறைவு கிடைக்குது. உண்மையிலே பாருங்க, எனக்கெல்லாம் திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னைய வாடினே கூப்பிட மாட்டார்.
ஏன் வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
இங்க வாடா அப்படிதான் கூப்பிடுவார்.
எல்லாம் கல்யாணம் ஆன புருஷன ஒளருவான், உன் புருஷன் ஒளறி இருக்கான் பேச.
ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா என்னைய வாடின்னு கூப்பிட மாட்டார்?
ஏன் ஏன்
என் முகம் வாடி போயிருமா நடுவர் அவர்களே.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்
உண்மையிலே நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
சொல்லிக்க.
உண்மையிலே எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன் நடுவர் அவர்களே. என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாங்க குடிப்பேன்.
அடியாத்தி ஏன்
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றும் இல்லக்கா.
சத்தை இறக்கி விடுமா, வெளியே தெருவு போயிட்டு வரட்டும்.
அதுதான் நடுவர் அவர்களே, குடும்பத்துல தாரம் பாசமா வச்சிருப்பா என்னைக்குமே கணவனை. உண்மையிலே பாருங்க, வாழ்க்கை வந்து ஒரு மனைவி வரும் பொழுது எப்படிங்க இருக்கு?
எப்படி?
உண்மையிலே பாருங்க,
ஹலோ, அவுட்டரை கட் பண்ணுங்க, மானிட்டர்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி தாரங்கிறவ எப்படி தெரியுமா கொடுப்பா?
எப்படி கொடுப்பா?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா கொடுப்பா பாருங்க.
ஆஹா ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கண்
கொஞ்சம் கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா. உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகானம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா ஆஹா ஆஹா, இருதய மேரி, ஆஹா ஆஹா. அருமையான பாடல், நல்ல குரல் வளம், அருமையா பாடுறீங்க.
நன்றி நடுவர் அவர்களே. சரிங்க சார்.
நாலு படத்துல தானே பாடியிருக்கீங்க, இங்க வந்துட்டீல்ல.
ஆமாங்க சார். சரி,
நாற்பது படத்துக்கு மேல பாடணும், நூறு வயசுக்கு மேல வாழணும்னு என் மக்கள் சார்பா உங்களை வாழ்த்துறோம்.
நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசு வாழணும் உன் புருஷன் போய் கேளு.
நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய், எனக்கு அப்புறம் நீ லேட்டா வா, ஒன்றும் அவசரம் இல்லை, நீ என்னோடவே வந்துரு. அங்கே கோழிக்கறி போட சொல்லியிருக்கேன், வந்துரு. திருவேங்கடத்தை கூட்டிட்டு வா, ஃப்ளூட் எடுத்துட்டு வர சொல்லு. அண்ணே நீங்க இவங்களோட வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, மனைவி வர்றதுக்கு முன்னாடி நம்ம மஞ்சுநாதன்லாம் எப்படி வாழ்ந்தாரு? அவங்க அம்மா கிட்ட.
அவன் இங்க வாழ்ந்தான், வாழவே இல்லை, திரிஞ்சான்.
ஏன் நடுவர் அவர்களே
மனைவி வர்றதுக்கு முன்னாடி எங்க வாழ்ந்தான்?
அப்படி அப்படி திரிஞ்சாங்கல்ல? உண்மையில பாருங்க, வீட்டுல பாய் விரிச்சு தான் படுப்பா அப்படி மஞ்சுநாதன் அவங்க அம்மா கிட்ட இருக்கும்போது. ஆனா எங்க அண்ணிய திருமணம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் கட்டில்ல சுகமா படுத்தது எப்ப?
Pattimandram வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் மெத்த மெத்தையா படுத்துக்கிட்டு திரிஞ்சான். ஏன் ஊர் ஊரா ஏசி ரூம் போட்டு கூட இப்போ பாட்டில் படுத்து தூங்குறான் நல்லா. அடுத்தவனை தூங்க விடாம இவன் மட்டும் தூங்குவான் கர்ரு புர்ருன்னு.
உண்மையில நடுவர் அவர்களே அப்படி சொல்லாதீங்க. என்னைக்கு எங்க அண்ணி வந்தாங்களோ அதுக்கப்புறம் தான் மஞ்சுநாதன் வாழ்க்கையே நல்லா இருந்துச்சு. உண்மையிலே பாருங்க, எங்க மனைவிக்கெல்லாம் தாரம்னு ஒரு பேர் இருக்கு.
ஏன் அவங்களுக்கு போய் தாரன் பேர் வச்சாங்க?
ஏன் தெரியுமா எங்களுக்கு மனைவிக்கெல்லாம் தாரம்னு பேர் இருந்துச்சு?
ஏன்?
அப்படி நாங்க கல்யாணம் ஆகி வந்த உடனே அப்படி அன்பை தாரோம், பண்பை தாரோம், பாசத்தை தாரோம், கணவனுக்கு முத்தத்தை தாரோம், குழந்தை குட்டிய பெத்து தாரோம். அதனால எங்களுக்கு தாரம்னு ஒரு பேரு.
அதனாலயா மனைவிக்கு தாரம் பேர் வந்துச்சு?
ஆமா.
ஏன் தெரியுமா மனைவிக்கு தாரம் பேர் வந்துச்சு?
ஏன் சார்?
இப்ப நான் சொல்றேன், உன் மனதில குறிச்சுக்க.
சரிங்க சார்.
ஏன் தெரியுமா மனைவிக்கு தாரம் பேர் வந்துச்சு?
ஏன்?
உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எங்க அப்பா ஆத்தால விட்டு தாரம், எங்க அப்பா தம்பி விட்டு தாரம், எங்க சொந்த பந்தத்தை விட்டு தாரம். அதனாலதான் உங்களுக்கு பேர் தாரம் தாரம். கடைசியா கடையில போய் தாரம் ட்ரிபிள் எக்ஸ் ரம், நீ பழைய தகரம். அதனாலதான் உங்களுக்கு பேர் தாரம்.
உண்மையிலே உண்மையிலே நடுவர் அவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது.
சரி,
சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு குடும்பத்துல மனைவி எப்படி தெரியுமா கொடுப்பா?
எப்படித்தான் தருவா?
தாரங்கிறத பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி கொடுப்பா பாருங்க.
ஆஹா ஆஹா. கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, திருமணத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா கிட்ட இருக்கும்போது ஒவ்வொரு இளைஞனா அப்படி ஊதாரியா சுத்திக்கிட்டு திரிவாங்க. வீட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் வருவான் அந்த பையன்.
நைட்டு.
ஆமா. உடனே அந்த அம்மா கேட்பாங்க, ஏன்டா வீட்டுக்கு காலகாலத்துல வரலாம்னு இப்படி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வர்றியேடா ஏன்டா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், வீட்டுல என்னம்மா இருக்கு, எல்லாம் வெளியில இருக்குமா அப்படிமா. உடனே அந்த அம்மா முடிவு பண்ணுவாங்க, இவனை இப்படியே விட்டா சரி வராது, இவனுக்கு ஒரு கால் கட்டு பை கேள் கட்டு போடணும்.
ஓஹோ.
ஒரு கல்யாணத்தை பண்ணுனாதான் இவன் ஒழுங்கா இருப்பான் அப்படின்னு ஒரு திருமணத்தை முடிச்சு வைப்பாங்க. திருமணம் முடிச்சு வந்தவொடனே பாத்தீங்கன்னா அவன் வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டான்.
ஏன்?
அப்பவும் அந்த அம்மா கேட்பாங்க, ஏன்டா கடகண்ணிக்கு போயிட்டு வரலாம்னா அப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி வீட்டுக்குள்ளேயே கிடக்குறியடா அடைஞ்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், வெளியில என்னமா இருக்கு, எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்குமா அப்படிம்பா. அப்ப ஒரு சந்தோஷங்கிறது ஒரு மனைவி தாரம் வந்ததுக்கு அப்புறம் அவன் வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம், நிம்மதி, சந்தோஷமா இருக்கா நடுவர் அவர்களே.
இருக்கான் இருக்கான்.
உண்மையில நடுவர்களே இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்களா?
இவ்வளவு இருட்டுல கண்ணு நல்லாவா தெரியுது?
ஏன் எனக்கு என்ன மாலைக்கு நோயா?
உனக்கு பகல்லே பசுமாடு தெரியாத?
உண்மையிலே எங்க பெண்கள்லாம் அழகா பாருங்க, நாங்க மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் தெரியுமா நாங்க பெண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டுமேனு தான் நடுவர்.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு போடுறது இல்ல.
உண்மையிலே அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பேச்சு பேசினாங்க, மனைவியை பத்தி எவ்வளவு குறை சொன்னாங்க. வீட்டுல மனைவியை பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீங்க போட்டு கூப்பிடுறாங்க உங்க ரெண்டு பேரும், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி, எத்தனை டீ போடுறாங்க. என்னைக்காவது தார நாங்க இந்தாடா காப்பி
ஏய், உன் புருஷனை போய் சொல்லு, இவ எவ்வளோ புருஷனே தெரியாம திருறேன்.
அப்படின்னு.
மூவாயிரம் ரூபாய் சார்ஜரை குப்புற போட்டு படுத்துக்கிறேன். அதுவும் என் பக்கம் சாய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப லேடிஸ் நடுவராக இருந்தா என்னடா பண்ணுவியா? நீ என் பக்கம் சாஞ்சா சந்தோஷம், உங்ககிட்ட சாந்தா சந்தேகம், இது தேவையாடா எனக்கு? ஆ
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அப்படி நாங்க தாரம் சொல்றோமாங்க. குடும்பத்தை எவ்வளவு சந்தோஷமா நாங்க வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி தார வர்ற வர வரக்கூடிய வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்?
எப்படி இருக்கும்?
எவ்வளவு ஆனந்தமா இருக்கும் தெரியுமா?
எவ்வளவு ஆனந்தம்.
பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்கும்.
அந்த மாலையா?
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான்
நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. பூ
மாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. விழுந்தால் மடியில் விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
ஆஹா ஆஹா, உங்க குரலுக்கும் உங்க பாட்டுக்கும் விடிய விடிய பாடலாம், நேரம் இல்லையே.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, உண்மையிலே குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் பெத்த புள்ள சமாதானப்படுத்துங்க.
அந்த சனியனாலதான் சண்டையே வந்திருக்கும். அதுதான் சமாதானப்படும். வயிற்றுல ஏறி குத்துது.
ஆனா உண்மையில நடுவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க. மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவார்.
அப்பதான் தெளியும் போல இருக்கும்.
எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவார்.
அந்த ஆள் கிரகந்தான்.
அடி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியே தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படி போல.
கண்ணு தெரியாதவன் நன்னத்தான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர்களே.
நீ கேரே பண்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்னங்க குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? கூந்தலை பார்த்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரசு மாதிரியே இருக்கு.
உண்மையிலே தங்க குட்டினா அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளோ பாசமானு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் நடுவர் அவர்களே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருக்கா மனுஷன்.
என்ன சொன்னாரு? ஆஹா,
ஆனா என்னதான் குடும்பத்துல இப்படி சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள அந்த அப்பா அம்மா சண்டையை எப்படி சமாதானப்படுத்தும் பாருங்க.
எப்படி
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த களை மறந்து விட்டாள் கேளுடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா,
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உக்காரடா கண்ணா.
ஆகவே உண்மையிலே நடுவர் அவர்களே, குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் தாயை விட என்றைக்குமே தாரமே தாரமே என்று சொல்லி சுமந்தவள் ஒரு தாய் என்றால் உங்களை சுமப்பவள் மனைவி, வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை வாழ வைப்பவள் மனைவி, கரு தந்து உயிர் தந்தவள் ஒரு தாய் தாய் என்றால் கற்பு தந்து காத்து நிற்பவள் மனைவி. அந்த மனைவி தாரம் வரும் பொழுதுதான் மகிழ் மனநிறைவான மகிழ்ச்சி என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு பாட்டு.
குமரகவுண்டம்பாளையத்திலே, குமரகவுண்டன் உள்ளே நடந்த அந்த Pattimandram, கொங்கு இளைஞர்கள் நடத்திய அந்த Pattimandram வெற்றியடைந்ததாக கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் அந்த Pattimandram வெற்றி அடைந்திருக்கிறது. மணி ஒன்றே ஆச்சு. நான் தீர்ப்பு நிறைய சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நேரமின்மையால் மிக சுருக்கமாக சொல்கிறேன். கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் மகிழ்ச்சி, மன நிறைவு, உயர்வு, வளர்ச்சி இவற்றிற்கு அனைத்திற்கும் காரணம் யார்? தாயா, தாரமா? நம்மை பெற்ற தாயா, கட்டிய மனைவியா? உண்மையிலே தாயை பற்றி இவர்கள் மிக அருமையாக பேசினார்கள் நண்பரே. தாய் என்பவள் நம்மை உருவாக்கியவள், நம் குடும்பத்தை உருவாக்கியவள், நமக்காக வாழ வந்த நம் மனைவியையும் கொண்டு வந்து நம்மளோடு சேர்த்து வைத்தவள் தான் நம்மை பெற்ற தாய். உண்மையிலே நண்பர்களே, தாயை மகிழ்விப்பதற்காக, தாயை சந்தோஷப்படுத்துவதற்காக தாய்க்கு எதுவும் வாங்கி கொடுக்க வேண்டியதில்லை. அந்த தாயிடம் என்ன வேண்டும் என்று கேட்டாலே சந்தோஷப்படக்கூடியவள் தான் நம்மை பெற்ற தாய். நாம் அரைமனை போல அரைமனை போல வீடு கட்டினாலும் அங்கே தாய் இல்லை என்றால் அது அனாதை இல்லம்தான் நண்பர்களே. பெற்ற தாய் எப்படிப்பட்டவள்? எந்த நேரத்திலும் ஒரு பிள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு பகல் பூரா வேலை பார்ப்பா, பகல் பூரா உழைப்பா, களைப்புல போய் தன் பிள்ளையோடு அரவணைத்து கொண்டு அந்த தாய் படுத்து உறங்குவாள். அப்ப அந்த தாய் மேல இவ்வளவு பெரிய பாறாங்கல்லு விழுந்தா கூட அவளால் எழுந்திருக்க முடியாது, உடல் அசதி. ஆனால் அந்த பச்சிளம் குழந்தைக்கு ஒரு சிறும்பு எறும்பு கடித்தால் கூட துள்ளி எழுந்து பிள்ளையை காப்பாற்றக்கூடியவள் தான் அந்த பெற்ற தாய். அந்த தாய் எப்படி நம்மளை வளர்த்திருக்கிறார், எப்படி நம்மை வார்த்தெடுத்திருக்கிறார். அந்த பெற்ற தாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்து கொடுத்தாலும் பிள்ளைக்கு மூக்கு வடிகிறது என்றால் ஐம்பதாயிரம் பட்டுச்சேலை என்று அவள் பார்க்க மாட்டாள். தன் பிள்ளையின் மூக்கை, அந்த சளியை அந்த ஐம்பதாயிரம் பட்டுச்சேலையின் முந்தானை சேலையில் துடைத்து விடக்கூடியவள்தான் நம்மை பெற்ற தாய். அதை யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. உண்மையிலே இந்த குழந்தை பிறக்கும்போது அந்த தாய் கத்துவாள், கதறுவாள், அழுவாள். ஆனால் குழந்தை பிறந்தவுடன் அந்த பெற்ற தாய் தன் அழுகையை நிறுத்தி ஒரு இடத்திலே அமைதியாக இருந்தாள். அப்பொழுது அந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான அந்த தொப்புள் கொடியை அறுப்பதற்காக மருத்துவர்கள் செல்கிறார்கள். தாய்க்கும் பிள்ளைக்குமான அந்த உறவை அந்த மருத்துவர்கள் அறுப்பதற்காக செல்கிறார்கள். அப்பொழுது அந்த தாய் சொல்கிறார், சார் கொஞ்சம் வலிக்காம கட் பண்ணுங்க சார் அப்படிங்கிறார். அப்போ அந்த மருத்துவர் கேட்கிறாரு, எம்மா இவ்வளவு பெரிய பிரசவ வலி, இவ்வளவு பெரிய பிரசவ வேதனை, இதையெல்லாம் தாங்கின நீங்க இந்த தொப்புள் கொடியை கட் பண்ணும்போது வலிக்காம கட் பண்ணுங்கன்னு சொல்றீங்களே, இதை உங்களால் தாங்க முடியாதா? இந்த பெற்ற தாய் சொன்னால், நான் தாங்கிக் கொள்வேன் ஐயா, என் பச்சிளம் குழந்தை தாங்காது, அதற்கு வலிக்காம அதை நறுக்குங்கள் என்று சொன்னான். இதான் தாயினுடைய பாசம் நண்பர்களே. உண்மையிலே பாசம் என்பது, குடும்பத்தின் மகிழ்ச்சி என்பது கட்டிய மனைவி விட பெற்ற தாயால் தான் வருகிறது என்று நான் தீர்ப்பு சொல்ல முடியாது. உட்கார்றாடே, உட்கார்றா, எப்ப எந்திரிச்சு போற? இப்ப மனைவினா இங்க என்னங்கிறத பார்க்கணும்ல. உண்மையிலே மனைவி என்பவள் யார்? அவள் ஏன் இந்த குடும்பத்திற்காக கண்ணீர் சிந்த வேண்டும், வியர்வை சிந்த வேண்டும்? சற்று அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம். மனைவிக்காக ஒரு இரண்டு நிமிடத்தை ஒதுக்கி அவர்களுக்கான ஒரு அவர்களுடைய வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மைகளை நான் சொல்கிறேன் நண்பர்களே. இப்ப ஒரு தாய்க்கு நாலு பிள்ளை இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த நாலு பிள்ளையில ஒரு குழந்தை, ஒரு மகன் திருமணமான பின்பு ஒரு மகன் இறந்து விட்டால் அந்த பெற்ற தாய் ஒரு மாதம் வீட்டிலே இருப்பாள். அடுத்த மாதமே அடுத்த மகன் வீட்டுக்கு சென்று விடுவார். அடுத்த மாதமே அடுத்த மகள் வீட்டுக்கு சென்று விடுவார். அடுத்த மாதமே ஏதோ ஒரு கல்யாண விசேஷம், நல்ல காரியம் என்றால் அங்கே போய் முன்னால் நின்று செய்வாள். ஆனால் இந்த கட்டிய மனைவி தன் கணவன் இறந்து விட்டால், தன் புருஷன் இறந்து விட்டால் எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் முன்னால் போய் நிற்காமல் ஓரமாகவே கண்ணீர் சிந்திக்கொண்டு தன் பிள்ளைக்கு திருமணம் என்றால் கூட ஒதுங்கி இருக்கக்கூடியவள்தான் அந்த கட்டிய மனைவி. நண்பர்களே, அந்த கட்டிய மனைவிக்கு குலதெய்வம் ஒரு குலதெய்வமா இருக்கும். பிறந்த வீட்டில் ஒரு குலதெய்வமா இருக்கும். கல்யாணம் பண்ணி வந்த வீட்டில் ஒரு குலதெய்வமா இருக்கும். நம்ம தாலி கட்டின உடனே அந்த குலதெய்வத்தை விட்டுவிட்டு நம் குலத்தை வாழ வைத்த வந்த மகள், அந்த மருமகள், அந்த மனைவி எப்படி நம்மளுக்கு வேண்டாவதவளாக போய்விடுவாள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, இப்போ கல்யாணத்துக்கு அடையாளம் என்ன பண்றோம்? அரை பவுன் தாலி கட்டுறோம். ஏதோ ஒரு கெட்ட நேரம், போதாத காலம், அந்த புருஷன் போயிட்டான்னா அந்த பெண் எதை சார் இழக்கணும்? நம்ம கட்டின தாலியை மட்டும்தானே இழக்கணும். அதை மட்டும் அந்த பெண் இழக்கிறாள். தன் சிறுவயதிலிருந்து தான் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறாள். சிறுவயதிலிருந்து தான் வைத்த பொட்டை இழக்கிறாள். சிறுவயதிலிருந்து தான் கட்டிய பட்டாடைகளை துறந்து வெள்ளையாடை உடுத்தி இந்த குடும்பத்திற்காக உழைக்கிறாளே, அந்த மனைவியை எங்கே கொண்டு சேர்ப்பது? நண்பர்களே, சுருக்கமாக நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். தாய் என்பவள் நம்மளோடு எவ்வளவு நாள் வருவாள்?
தாய் என்பவள் நம்மளோடு எவ்வளவு நாள் வருவாள் யோசிச்சு பாருங்க. நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நம்மளோட ஒரு நம்மளுக்கு ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நம்ம தாய் இருப்பாளா? நம்மளுக்கு ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் நம்ம தாய் நம்மளோட இருப்பாளா? அது வரைக்கும் இருப்பாள். அதற்கப்புறம் அவர் இறைவனோடு இறைவனாக சென்று விடுவாள். ஆனால் நாம் கட்டிய தாலிக்காக கடைசி வரை நம்மளோடு பயணிக்கக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும் நண்பர்களே. தாய் தான் நம்மளுக்கு, தாய் பெரியவள் தான். அந்த தாய் இந்த கோவிலின் கோபுரத்திலே கலசமாக இருக்கக்கூடியவள் தாய் என்றால், ஆனால் அந்த கோவிலுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும் நண்பர்களே. மனைவி நம்ம அம்மா மேல பாசம், அம்மா நம்மளுக்கு மேல பாசம் வச்சிருக்காங்கன்னா அவ பெத்தா வளர்த்தா இரத்த பாசம், இரத்த சொந்தம், தொப்புள் கொடி உறவு, அது அவளுடைய கடமை. ஆனால் எங்கோ பிறந்து எங்கோ வந்து இந்த குடும்பத்திற்காக கடைசி வரை கண்ணீர் சிந்தி வியர்வை சிந்தி உழைக்கிறாளே, அந்த மனைவிதான் தாலிக்கொடி உறவு நண்பர்களே. அவள் தாய் பெற்றால் வளர்த்தால் அவளுடைய கடமை ஒரு குறிப்பிட்ட காலம் நம்மளை வாழ்க்கையில் கொண்டு சென்றுவிட்டு அது பிறகு இறைவனோடு இறைவனாக போய் ஐக்கியமாடி விடுவாள். ஆனால் கடைசி வரை நம் வாழ்நாளில் நம்மளோடு வரக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும் நண்பர்களே. ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அம்மா என்பவள் வரம்தான், அம்மா என்பவள் வரம்தான். ஆனால் தாரம் என்பவள் நம் வாழ்க்கையே வரமாக்க வந்தவள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. தாய் என்பவள் தெய்வத்திற்கு சமமானவள். அந்த தாயை தெய்வத்தோடு ஒப்பிட்டு அங்கே வைத்து விடுவோம். ஆனால் வாழ்க்கையில் கடைசி வரை நம்மளோடு மகிழ்ச்சியை தரக்கூடியது தாயை விட கட்டிய மனைவியை என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். இது படுகளத்தை ஆரம்பிக்கிறார்.